வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜாங்க அமைச்சர் ஒருவருக்கு எதிராக சபையில் நம்பிக்கையில்லா தீர்மானம். செம்மணியில் அடுத்த அட்டூழியங்கள், நீதி கோரி ஆஸ்திரேலியா நாடாளுமன்றில் ஒலித்த குரல். சோமரத்ன ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து, அரசாங்கத்தை எச்சரிக்கும் தமிழ் எம்பி. மன்னாரில் கடையடைப்பு, காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைக்க எதிர்ப்பு. தடுக்கப்பட்ட கருத்து, நாடாளுமன்றில் கொந்தளித்த ஸ்ரீதரன். தேசபந்து விவகாரம், சபாநாயகருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நாமல். தீவுச்சேனை வதை முகாம் விசாரணையில் சிக்கப்போகும் கருணாவின் விசுவாசிகள். மனைவியை கொலை செய்தவருக்கு மரண தண்டனை, திருகோணமலை மேல் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். பொதுமக்கள் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சரின் தலையீடு பாதிக்கலாம் என்பதற்காகவே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்த நேரத்தில் அருணா ஜெயசேகர கிழக்கு மாகாணத்தின் இராணுவ கட்டளை தளபதியாக செயற்பட்டதால் அவரின் தலையீடு விசாரணைகளை பாதிக்கலாம் என கூறப்படுகின்றது. வேறு பல அம்சங்களை அடிப்படையாக கொண்டு நம்பிக்கையில்லாத தீர்மானம் முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வரைவு குறித்து நாளைய தினம் கட்சி உறுப்பினர்களுடன் எதிர்க்கட்சித் தலைவர் விவாதிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழிகளிலிருந்து வெளியாகும் தகவலை தொடர்ந்து நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்காக ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
ஆஸ்திரேலியா நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் மேற்கொள்ளப்படும் தடவியல் அகழ்வுகளின் போது சிறுவர்களின் எச்சங்கள், அவர்களின் பாடசாலை பைகள் உட்பட அட்டூழியங்களுக்கான ஆதாரங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த கண்டெடுப்புகள் சர்வதேச சமூகத்தை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்நாட்டுப் போரின் போது அதற்கு பிறகு நடந்ததாக கூறப்படும் போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை குறித்த சுயாதீன விசாரணை நடத்த வேண்டும் என்ற அவசர கோரிக்கைகளை மீண்டும் எழுப்பியுள்ளது என்று ஆஸ்திரேலியா செனட் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்த விடயத்தில் ஆஸ்திரேலிய அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செனட்டர்கள் ஆஸ்திரேலியா நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் இலங்கையில் உள்ள செம்மணி மற்றும் பிற புதைகுழிகள் குறித்து சர்வதேச அளவில் கண்காணிக்கப்படும் தடவியல் விசாரணைகளுக்கு உதவ வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
செம்மணி மனித புதைகுழி வழக்கில் குற்றவாளியாக இனங்காணப்பட்ட சோமரட்ன ராஜபக்சவின் உயிருக்கு சிறையில் ஆபத்து ஏற்படுமானால் அரசாங்கமே முழு பொறுப்பேற்க வேண்டுமென்று அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் செயலாளர் நாயகம் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் மனங்களில் அழியா இடம் பிடித்திருக்கின்ற செம்மணி மனித புதைகுழி வழக்கில் ஏற்கனவே குற்றவாளியாக சோமரத்ன ராஜபக்ச சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றார். ஏற்கனவே செம்மணி பகுதியில் சுமார் 600 உடல்கள் வரை புதைக்கப்பட்டுள்ளதாக அவர் வழங்கிய வாக்குமூலம் ஒன்று காணப்படுகின்றது. செம்மணியில் சுமார் 300 பேரை தலையாட்டி மூலம் கொண்டு வரப்பட்டு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக சிறையில் உள்ள தனது கணவர் கொல்வதற்காக உத்தரவுகளை பிறப்பித்த நபர்கள் தொடர்பில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக அவரின் மனைவி ஜனாதிபதி அனுரவுக்கு கடிதம் எழுதியதாக ஊடகங்களில் பார்த்தேன். எம்மை பொறுத்தவரையில் சோமரத்ன ராஜபக்ச ஒரு குற்றவாளி. குற்றவாளி சில விடயங்களை கூறப்போவதாக அவரது மனைவி கூறுகின்றார். ஆகவே அவர் என்ன கூறப்போகின்றார் என்பதை அறிய வேண்டும். அவர் சிறையில் உள்ள நிலையில் அவருக்கு ஏதாவது உயிர் ஆபத்துக்கள் ஏற்படும் ஆனால் அதற்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னார் தீவு பகுதியில் அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தற்போது மன்னார் மதவாச்சி பிரதான வீதியூடாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டுவர எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மன்னாரில் இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளாரின் ஏற்பாட்டில் இரண்டாவது நாளாக இன்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டத்திற்கு பூரண ஆதரவை வழங்கும் வகையில் மன்னார் நகர பகுதிகளில் உள்ள ஒரு சில உணவகங்களை தவிர அனைத்து வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டது. மீனவர்கள் கடற்தொழிலுக்கு செல்லாது குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். மேலும் மன்னார் தீவுக்குள் இரண்டாம் கட்ட காற்றாலை திட்டங்களுக்கான மூலப்பொருட்கள் எதுவும் தீவு பகுதிக்குள் கொண்டுவரக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டாவது நாளாக இன்று இடம்பெற்று வருகின்ற குறித்த அமைதி போராட்டத்தில் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார், அருட்தந்தையர்கள், சிவில் அமைப்புகள், பொது அமைப்புகள், மீனவ அமைப்புகள், வர்த்தகர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். மன்னார் சவுத் பார் பகுதியில் உள்ள வீதிகள் நேற்றைய தினம் இரவு காற்றாலை மின் கோபுரங்களை கொண்டு வருவதற்கு ஏற்ற வகையில் திடீரென புனரமைக்கப்பட்டு செய்யப்பட்ட நிலைகளில் மக்களின் எதிர்ப்பு காரணமாக குறித்த பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவுக்கும் இடையில் சபையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் ஸ்ரீதரன் உரையாற்றிய போது சபாநாயகர் குறுக்கிட்டதனால் இவ்வாறு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
இந்நிலையில் கோபமடைந்து கருத்து வெளியிட்ட ஸ்ரீதரன், நான் கதைக்கும் போது இவ்வாறு தடுக்கக்கூடாது, நீங்கள் மற்ற உறுப்பினர்களுக்கு நேரம் வழங்குகின்றீர்கள், எனது இரண்டாவது வினாவை தடுக்கக்கூடாது என தெரிவித்தார்.
தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் முன்மொழிவு மீதான விவாதத்தை நடத்துவதன் சட்டப்பூர்வ தன்மை குறித்து கேள்வி எழுப்பி இலங்கை பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
நாமல் ராஜபக்ச இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது நாமல் நிலையியல் கட்டளை 98F கீழ் நீதிமன்றத்தில் விதிக்கப்படும் வழக்கு தொடர்பான ஒரு விடயத்தை நாடாளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் 9 வழக்குகள் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. நீதிமன்ற வழக்கின் முடிவு நாடாளுமன்ற விவாதத்தில் பாதிக்கப்படக்கூடாது என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். இது தொடர்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு பின்னர் விவாதத்தை தொடங்குங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தொடர்புடைய விதிகளை ஆராய்ந்த பின்னர் நாடாளுமன்ற விவாதம் திட்டமிட்டுள்ளதாகவும் இதனால் இன்று பிரேரணையை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள அனுமதிப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராம ராஜபக்ச இது குறித்து தொடர்ந்து மறுப்பு தெரிவித்த போது சபாநாயகர் தான் ஒரு பதிலை அளித்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினரை தனது உரையை முடிக்க உத்தரவிட்டதாகவும் கூறினார்.
2009ஆம் ஆண்டுக்கு முன்னரும் அதற்கு பின்னரும் கடற்படையினரை வைத்து தான் அன்றைய ஆட்சியில் இருந்த மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்ச பல செயல்களை செய்ததாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
அவன்காட் விவகாரம், ரவிராஜ் படுகொலை, எகலகொடவினுடைய கடத்தல் போன்றவை கடற்படையினர் தொடர்புபட்டிருந்தனர். யாழ்ப்பாணம், மன்னார், திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் கடற்படையினுடைய அடாவடி அதிகமாக இருந்தது. திருகோணமலையில் மட்டும் வதை முகாம் இருக்கவில்லை. தற்பொழுது வெலிகந்தையிலும் வதை முகாம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வெலிகந்தை பகுதியில் கருணா பிள்ளையானோடு இணைந்து இயங்கிய மங்களன் மாஸ்டர் என்பவர் இருந்த பகுதியை குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைக்கு உட்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பகுதி சார்ந்த விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் பல தகவல் வெளியாகியுள்ளன. இந்த விசாரணையானது காவல்துறை அதிகாரி ஒருவருடைய கொலை தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. 14/2/2009 திருப்பெருந்துறையிலிருந்து சென்ற காந்தன் என்பவர் ஊரணி சந்தியில் வைத்து இனந்தெரியாத நபர்களால் கடத்தப்பட்ட நிலையில் பிள்ளையான் குழுவால் கடத்தப்பட்டார் என குடும்பத்தினர் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர்.
மனைவியை கொலை செய்த குற்றச்சாட்டின் பேரில் கணவருக்கு திருகோணமலை மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி MNM Abdullah இன்று திறந்த நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை வாசித்து காட்டினார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி கந்தளாய் பகுதியில் தனது மனைவியான முகமது பவுஸ் ரம்யா 22 வயதுடையவர் என்பவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்ததாக பெண்ணின் கணவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணை திருகோணமலை நீதிமன்றத்தில் இடம்பெற்று வந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கினை அரசு சட்டத்தரணி டி தர்ஷிகா நெறிப்படுத்தியதுடன் 296ஆம் இலக்க குற்றச்சாட்டின் கீழ் கொலை குற்றச்சாட்டை புரிந்தவர் என்ற குற்றச்சாட்டின் பெயரில் குறித்த நபருக்கு இன்றைய தினம் மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளிக்கப்பட்டது. அதேவேளை திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி NMM Abdullah நீதிபதியாக திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் கடமையாற்றும் சந்தர்ப்பத்தில் வழங்கிய முதல் தீர்ப்பு இது என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ராஜாங்க அமைச்சர் ஒருவருக்கு எதிராக சபையில் நம்பிக்கையில்லா தீர்மானம். செம்மணியில் அடுத்த அட்டூழியங்கள் நீதி கோரி ஆஸ்திரேலியா நாடாளுமன்றில் ஒலித்த குரல். சோமரத்ன ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து, அரசாங்கத்தை எச்சரிக்கும் தமிழ் எம்பி. மன்னாரில் கடையடைப்பு, காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைக்க எதிர்ப்பு. தடுக்கப்பட்ட கருத்து நாடாளுமன்றில் கொந்தளித்த ஸ்ரீதரன். தேசபந்து விவகாரம் சபாநாயகருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நாமல். தீவுச்சேனை வதை முகாம் விசாரணையில் சிக்கப்போகும் கருணாவின் விசுவாசிகள். மனைவியை கொலை செய்தவருக்கு மரண தண்டனை, திருகோணமலை மேல் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.